நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லா அழகு குட்டீஸ்க்குமே இன்றைக்கி இனிய சில்ட்ரன்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். நம்ம லைஃப்லேயே எங்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னு ஒன் டைமில் யோசிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைகள் பருவத்தில் தான். அதனால் வேகமாகவே பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைக்காம இந்த டைமில் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க, ஹாப்பியாக இருங்க. நம்ம காலையில் எழுந்திரிச்சு நேற்று அத்தை வந்து சின்ன மாமியார் வீட்டுக்கு நட போயிருந்தாங்களா, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னா அத்தையும் மாமாவும் காலையில் கிளம்பிட்டாங்க. நமக்கு சாதம் இருந்தது, மீன் குழம்புமே இருந்தது. பட் இருந்தாலும் நான் ஆல்ரெடி நிறையா டைம் சொல்லியிருப்பேன், நான் வைக்கிற பொரியல் எல்லாமே செல்வாக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கேரட்டும் பீன்ஸ் மட்டும் பொரிக்கலாம் அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். செல்வாக்கு அதுக்குள்ளேயும் பசிச்சிருச்சு போல், வேகமாக ரெடி பண்ணு பாப்பா அப்படின்னு சாப்பிட்டு உட்காந்துட்டான். டக்கு டக்குன்னு நம்ம ஃபைனலாக முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிட்டு பொரியலுமே ரெடி. செல்வா சாப்பிடும்போது சொல்லிகிட்டே தான் சாப்பிட்டான், உன்னால் மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக காயெல்லாம் பொரிக்க முடியுது அப்படின்னு. பட் நான் எப்போது மாதிரி தான் செய்வேன். பட் அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு குட்டி குட்டி வேலை இருந்தது, எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ட்ரெஸ் இருந்தது, அதை துவைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். செல்வாவா மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டான். நீ போயிட்டு வான்னு சொன்னாலும் கேட்கல, நீனு வா அப்படின்னு அடம் பிடிச்சி கூட்டிகிட்டு போனான். தண்ணி கொஞ்சம் ஸ்நாக்ஸு ஃபோன் எல்லாமே எடுத்துகிட்டு நான் பட்டு செல்வா மூணு பேர் தான் போனோம். அங்கே போயிட்டு மீன்லாம் பிடிச்சிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். அதனால தான் வீடியோ கொஞ்சம் லேட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் எவ்வளோ மீன் பிடிச்சோம் அப்படின்னு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ஆஷா, கலைச்சந்திரன், லல்லு பிரசாந்த், பிரியா, வேதஸ்ரீ, யோகஸ்ரீ, ஆர்த்தி, நிவின், அசோக், நிமலன், ராஜேஷ், லக்ஷ்மி, தமிழ், பிரியங்கா, பிரபு அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. Bye bye.